வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சனி வக்கர நிலை மகர ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதியும் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் வக்கர நிலைக்கு வரும் பொழுது உங்களுக்கு மேலும் ஒரு, அதாவது ஒரு கடந்த காலகட்டங்கள்லேயே இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷமாவே உங்களுக்கு ஒரு ஏழரை ரீதியில பலவிதமான பாதிப்புகள் கொடுத்தார். பலவிதமான பாதிப்புகள்ன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை நாட்டு சனி பகவானாகப்பட்டவர் பொதுவாகவே ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எந்த லெவலுக்கு இழப்புகளை கொடுக்கக்கூடாதோ அந்த லெவலுக்கு கடந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டார். ஏன்னா ஒரு விதத்துல பண நெருக்கடி, மறு விதத்துல குடும்ப ரீதியில பலவிதமான பிரச்சனைகள், இதை தாண்டி இது வந்து விரயச்சனியா இருக்கும் பொழுது பண விரயத்தை அதிகமாக்குறாரு. ஜென்மச்சனியா வரும் பொழுது மன உளைச்சலையும் இனம் புரியாத ஒரு பயம், குழப்பம், ஏன் இப்படி இருக்கு, எதனால் இப்படி இருக்குன்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தை உங்களுக்கு உண்டாக்கி இருக்கிறார். அப்போ அப்பேற்பட்டவர் இப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப இரண்டாம் இடம்ன்றது வாக்கு, குடும்பம், தனம், செல்வம், செல்வாக்குக்கு சம்பந்தப்பட்டது. உங்களுடைய செல்வாக்கு எந்த லெவலுக்கு இருக்குன்றது அந்த இடத்துக்கு அதிபதி தான் அதை முடிவு பண்ணும். அப்போ உங்களுடைய இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் அவர் வந்து உங்களுக்கு ஏழரை சம்பந்தப்பட்ட ரீதியில பாதச்சனியா வந்து நிற்கிறார். அடுத்த பக்கமா பாத்தீங்கன்னா அது ஒரு குடும்ப ஸ்தானமாகவும் இருக்கு. அப்போ அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய முயற்சிகள் ஒரு அளவுக்கு தான் அங்க வேலை செய்யும். அப்போ முழுமையான ரீதியில உங்களுக்கு வேலை செய்யணுன்ற உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த வக்கர நிலையில் உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா இந்த வக்கர நிலை ஒரு கிரகத்தை பின்னோக்கி இன்னும் வேகமா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாக்கி கொடுக்கும். அப்போ அந்த அமைப்பு என்ன ஆகுனா, கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடப்பட்டு அதனால பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளால நீங்க இழந்தது தனம், பண விதத்துல பலவிதமான சிக்கலை சந்திச்சிருக்கிறீங்க. மறுபக்கத்துல நட்புகள் இருந்து பார்ட்னர்ஷிப் தொழில் வரைக்குமே உங்களுடைய தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய அந்த கிளைண்ட், அதாவது பாத்தீங்கன்னா அந்த தொடர்பு, இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு துண்டிச்சு இன்னைக்கு உங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, நாம் அடுத்த லெவலுக்கு போக முடியுமா அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்குது. இந்த பாதிப்புகள் உங்களை எங்க கொண்டு வந்து விட்டுருக்குன்னா, இன்னைக்கு ஒரு விஷயத்த சரிப்படுத்த உங்களை பொறுத்தவரை நீங்க எப்பவும் யோசிக்க மாட்டீங்க. நீங்க தைரியசாலி. அதே நேரத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே ஒரு திடமான மனம் இருக்கும். திடமான மனம்னா எந்த இடத்துலையும் சோர்வடைய மாட்டீங்க. அடுத்தடுத்த முயற்சிகளை வெயிட்டா இறங்குவீங்க. அது எதுவா இருந்தாலும் பார்த்துடலாம். எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அந்த கஷ்டத்தை என்னைக்குமே நீங்க பெருசா வெளியில காட்டிக்க மாட்டீங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அது ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்து பூர்த்தியை உண்டாக்குவீங்க. அப்பேற்பட்ட அமைப்பு கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இந்த தொழில் விதத்தில் இருந்த பிரச்சனைகளும் வரவு செலவு சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் அதையும் தாண்டி நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில நிறைய நீங்க இழப்புகள் சந்திச்சிருக்கிறீங்க. இழப்புகள்ன்றது நம்பி ஏமாறக்கூடிய நிலைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. மேலும் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தான் கெட்டாத மத்தவங்க நல்லா இருக்கும்ன்ற மனசு உங்களுக்கு இருந்தாலும் அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில இன்னைக்கு பலவித சிக்கல்ல, அதாவது கையெழுத்து ஜாமீன் கையெழுத்துல இருந்து நான் ஆச்சேன்னு சொன்ன வாக்கு கொடுத்ததுல இருந்து பலவிதமான சிக்கல் நெருக்கடியில நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த நிலை மாறுமான்ற ஒரு பதட்டம், ஒரு குழப்பம் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் இருந்தே உங்களுக்கு இருந்தது. ஏன்னா கடந்த காலகட்ட சனிப்பெயர்ச்சி உங்களை அந்த லெவலுக்கு படாத பாடுபடுத்திடுச்சு. அப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர நிலை உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஊன்றுகோலா இருக்கும். ஏன்னா இந்த வக்கர நிலையினால கடந்த காலகட்டங்கள் நின்ற எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த முயற்சிகள் கிடைக்கும், அடுத்தடுத்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பண ரீதியில, கொடுக்கல் வாங்கல் ரீதியில, ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட ரீதியில இது வரைக்கும் நான் கொடுத்து நான் லாக்கை என்கிட்ட வரவே வராது, இந்த பணம் வராதுன்ற அளவுக்கு என் மனசு ரொம்ப தன்னம்பிக்கை இழக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு நினைச்ச அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடக்கூடிய அளவுக்கு அருமையான ஒரு தருணம் இது. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய இந்த வக்கர நிலை சனி பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப தனஸ்தானம்ன்றது ஒரு பணம், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ இந்த குடும்ப ரீதியில கடந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால பல பேர் டைவர்ஸ் என்ற அளவுக்கு இன்னைக்கு போய் வாழ்ந்தா சேர்ந்து வாழ முடியுமா முடியாதான்ற அளவுக்கு மன குழப்பத்துக்கு ஆளாயிட்டீங்க. அந்த குழப்பங்கள் எல்லாமே இந்த வக்கர நிலையில உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரம் இது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் சில திருமண சம்பந்தப்பட்ட ரீதியில நிறைய இன்னல்கள்ன்றது எப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தா தடங்களாகும். என்ன ரிஸ்க் எடுத்தாலும் பொருத்தங்கள் வந்தா அந்த இடம் நமக்கு செட் ஆகாம போயிடும். செட் ஆகி பொருத்தமும் இருந்தா நீங்க எவ்வளவு இறங்கி போய் என்ன டிமாண்டுக்கு ஒத்து போனாலும் அந்த இடத்துல பொண்ணு உங்களுக்கு அமையாது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அந்த இடத்துல ஒரு தடையாகவே நின்று நின்று இப்போ இப்படியே போயிட்டு இருந்தா நமக்கு என்ன ஆகும்னே தெரியலையே. ஒரு சுபகாரியம் ஒரு சுப விஷயத்துக்கு போனா கூட நாம் அங்க போனா திருமணம் இன்னும் ஆகலையான்னு கேட்பாங்களே அப்படின்றதுக்காகவே பலவிதமான நல்ல காரியங்களை ஒதுக்கி நிற்கக்கூடிய அளவுக்கு சிலர் ஆளாகிட்டீங்க. அப்போ இந்த நிலை கிட்டத்தட்ட உங்களுடைய மன ரீதியில மட்டும் இல்லை, இதுக்கு மேல நம்ம ஒண்ணு பார்க்கறதே வேஸ்ட் அப்படின்ற அளவுக்கு ஒரு விரதியை கொடுத்துருச்சு. அந்த காலகட்ட அமைப்புகள் இந்த வக்கர நிலையில இருக்கக்கூடிய சனி பகவானால ஒரு மாறுதல்கள் கிடைக்கும். ஏன்னா குடும்ப ஸ்தானமாகப்பட்டவர் இல்லையா, அவர் அந்த இடத்துல வக்கர நிலை அடையும் பொழுது உங்களுக்கு குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான அமைப்பு உண்டாக்கி கொடுத்துருவார். மேலும் திருமண ரீதி மட்டும் இல்லை, திருமண சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் மட்டும் கிடையாது. ஆல்ரெடி திருமணமாகி குழந்தை பாக்கியமே இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல, அதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, குடும்ப விருத்தி எனக்கு இன்னும் ஆகலை அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சினால அந்த புத்திர சம்மந்தப்பட்ட ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது ஆன்மீக தெய்வீக சம்மந்தப்பட்ட வழிபாடுகளால முழுக்க முழுக்க கிடைக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ சம்மந்தப்பட்ட ரீதியில ஏதோ ஒரு முயற்சிகள் செய்யலாமா வேண்டாமான்ற குழப்பங்கள் இருந்தாலும் நீங்க முயற்சிகள் எடுக்கணும்னு நினைச்சா இந்த காலகட்டங்கள்ல செய்யலாம், தப்பு இல்லை. அதே நேரத்துல மகர ராசி அன்பர்கள் பொதுப்படையாகவே கடந்த காலகட்டங்கள்ல பட்ட கஷ்டங்கள் வந்து இந்த நிமிஷம் கூட நினைச்சா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய வழி ஆறாது. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெரிய லெவலில் நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி ஒரு பலமான ராசி, உங்களுடைய ராசி கேந்திரஸ்தானங்கள் இது ஒரு சரராசி, கேந்திரங்கள் ரொம்ப பலமான நிலையில இருக்கு. ஏன்னா பலமான நிலைன்றது எப்படின்னா, ஒன்றாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் சனி பகவான் இல்லையா, இவர் உழைப்புக்கு அஞ்சாதவர். அது மட்டும் இல்ல, தன்னம்பிக்கை ரொம்பவும் உங்களுக்கு அதிகம். எந்த இடத்துக்கு போனாலும் போல்டா பேசுவீங்க, தெளிவா நின்று அந்த இடத்துல தான், அதான் நீங்க போய் நிற்கும் போது உங்களுடைய குரல் தான் அந்த இடத்துல அதிகமா ஒலிக்கும். அந்த அளவுக்கு அந்த இடத்துல எப்பவுமே உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். அதுதான் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான அமைப்பு. அது மட்டும் கிடையாது, உங்களை பொறுத்த வரையிலையும் நான்காம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் செவ்வா, அந்த வீட்டில் வந்து சூரிய பகவான் உச்ச வீட அமைஞ்சதுனால மற்றவங்களுக்காக ரொம்ப ரொம்பவும் குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, உங்களை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேண்டியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் உங்களுக்கு உண்டு. ஆனா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய நம்பிக்கை துரோகங்களை நீங்க சந்திச்சிட்டீங்க. பலவிதமான மன ரீதியில வாழ்க்கைன்றது இவ்வளோதானா அப்படின்ற அளவுக்கு சிலர் உங்களுக்கு சில பாடத்தை கற்பிச்சுட்டாங்க. ஆனா அடுத்த காலகட்டங்கள் இது உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய உச்ச வீடா அமைச்சிருக்கு. அந்த வீடு சந்திர பகவானுடைய வீடு. அப்போ இந்த அமைப்பு இருக்கக்கூடிய உங்களுடைய நோக்கங்கள் சாதாரணமா இருக்காது. பெரிய லெவல்ல சாதிக்கணும், ஹை கிளாஸா நம்ம வாழணும், டாப் பொசிஷன்ல இருக்குன்ற அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டு. அதே நேரத்துல 10ஆம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு உச்ச வீடு. அப்போ கேந்திரங்கள் எந்த அளவுக்கு பலமான நிலையில் இருக்குன்றது நீங்க சிந்திச்சீங்கன்னா உங்களுடைய வலிமை என்னன்றது உங்களுக்கு புரியும். அப்பேற்பட்ட வலிமை நிலையில இருந்த உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் ஒருபுறம் தொழில் ரீதியில பாதிக்கப்பட்டுட்டீங்க, மறுபுறம் குடும்ப ரீதியில ஆணித்தனமான சிக்கல்கள், வாழ்க்கையில் இந்த வேதனை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பலவிதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அடுத்தது இன்னைக்கு நீங்க பெத்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ரீதியில, ஏன்னா அந்த ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனாலே கடந்த காலகட்டங்கள்ல இருந்தே 5ல இருந்த ராகு இன்னைக்கு 4க்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. அப்போ அங்க ஒரு 1.5 வருஷம், கிட்டத்தட்ட இந்த 2.5 வருஷத்துல நீங்க புத்திர சம்பந்தப்பட்ட ரீதியில பலவிதமான சிக்கல்களை சந்திச்சிட்டீங்க. அது மட்டும் இல்லை, பூர்வீக சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பூர்வீக சம்பந்தப்பட்ட உங்களுடைய தகப்பனாருடைய வழி உறவு முறையிலையும் பலவிதமான சிக்கல்கள். அப்போ இந்த எல்லா விதமான பாதிப்புகளையும் நீங்க அந்த கிரக பெயர்ச்சியினால சந்திச்ச உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால இந்த காலகட்டங்கள்ல அதுக்குண்டான தீர்வுகளுக்கு உண்டான முயற்சிகள் நீங்க எடுத்தால் கண்டிப்பா அதுல நீங்க சக்சஸ் அடைவீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில பல சிக்கல்களை இன்னைக்கு தாண்டி வந்து நீங்க நின்னாலும் இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலை. இந்த நிலையை நீங்க சரியா பயன்படுத்தினால் கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகள் 100க்கு 100 சக்சஸ் ஆகக்கூடிய அளவுக்கு மேன்மையான ஒரு நிலை. ஏன்னா சனி பகவான் எல்லாவித வேலைப்பாடுகளுக்கும் எல்லாவித செயல்பாடுகளுக்கும் உயிரோட்டமா இருக்கக்கூடியவர். அவர் இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்ற அளவுக்கு அப்பேற்பட்ட கிரக அமைப்பு. அந்த கிரக அமைப்பினுடைய இந்த அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு தொழில் ரீதியில வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான தருணம். இந்த நேரத்துல வெளிநாடு வாய்ப்புகளை நீங்க உண்டாக்கி அதை சார்ந்த ஒரு முயற்சிகள் நீங்க ஏற்கனவே எடுத்து அதை தடையை நின்றிருந்தாலே இந்த வக்கர நிலை மீண்டும் அதை உங்களுக்கு உருவாக்கி அடுத்த கட்டத்துக்கு போகிற அளவுக்கு வாய்ப்புகள் கொடுத்துரும். அது மட்டும் கிடையாது, கல்வி சம்பந்தப்பட்ட ரீதியில் இருந்த தடைகளை நீக்கக்கூடிய அளவுக்கு, ஏன்னா 2ஆம் இடம் கல்வி சம்பந்தப்பட்ட இடம், அந்த இடம் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு ஒரு அருமையான அமைப்பு கொடுத்துரும். மேலும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, நாம அடுத்தடுத்து முயற்சிகள் வந்து பார்க்கும் பொழுது எடுத்து ஃபெயிலியர் ஆயிடுச்சேன்னு நினைக்கிறவங்களுக்கு மறுமணத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதுல இருக்கு. ஆக மகர ராசி அன்பர்களே, நீங்க தொழில் ரீதியிலையும் சரி, தன ரீதியிலையும் சரி, குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இந்த காலகட்டங்களில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை ரொம்ப மேன்மையான பலனை கொடுக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இனம் புரியாத பயம், குழப்பம், அடுத்தது என்ன செய்யலாம், என்ன செஞ்சா சரி அப்படின்னு தெரியாத நிலைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. இன்னும் சுருக்கமா சொல்ல போனா மகர ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல ஒருத்தருக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்கன்னா 100% சக்சஸ். சொன்னீங்கன்னா அந்த ரூட்ல அவங்க போனாங்கன்னா 100% உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அந்த அளவுக்கு நீங்க ஒரு புத்தி கூர்மை உடையவங்க. அப்பேற்பட்ட கூர்மையான ஒரு அறிவாற்றல் இருந்தும் இன்னைக்கு உங்களுடைய வழியை நாம எப்படி செலக்ட் பண்றது, என்ன செய்யறது, எது செஞ்சாலும் ஒரு மனுஷனுக்கு தடை, இடைஞ்சல், தோல்வியா இருந்தா என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விரக்தி உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. மீண்டும் மீண்டும் அந்த விரக்தியை நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில தடுமாறி நிற்க வேண்டாம். இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான முயற்சியை பலப்படுத்துங்க. இன்னும் அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போங்க. கண்டிப்பா அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையும். அது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில நம்பி கொடுத்த பணம் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு வரல, இதனால பலவிதமான சிக்கல்களை நான் சந்திச்சுட்டேன் அப்படின்னு நினைச்சு வேதனையில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. 100% அது கை உங்களுக்கு வந்து போகும்போது கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். ஆக மகர ராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலும் திடமான மனமும் அருமையான ஒரு அற்புதமான ஆற்றலும் கொண்டவங்க. அப்பேற்பட்ட நீங்க இந்த காலகட்டங்களை சரியா நீங்க பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு முயற்சி செய்து நீங்க வளர்ச்சியை நோக்கி செய்யலாம் எல்லா வேலைப்பாடுகளையும். அந்த அளவுக்கு இந்த கிரகத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடிய அளவுக்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.